ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sahana's life zone. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த டைம் நான் நல்லெண்ணெய் வந்து வீட்டிலேயே ஆட்டிக்கிட்டேன். அதை நான் எப்படி ஆட்டினேன், கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோ எள்ளு வாங்கினேன். அதில் எவ்வளோ எண்ணெய் கிடச்சிச்சு, எவ்வளோ செலவாச்சு, அப்புறம் அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது அப்படின்றது மாதிரியான வீடியோ தான் இது. அதோட சின்ன சின்ன டிப்ஸும் நமக்கு இந்த வீடியோவில் இருக்குது. ஒருவேளை நீங்கள் உங்கள் வீட்டு யூஸுக்காக நல்லெண்ணெய் ஆட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எள்ளு இருபது கிலோ மண்டி கடையில் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒரு கிலோ நூற்றி ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க. இருபது கிலோ வாங்கிட்டு வந்தேன். எள்ளு வாங்கும்போது நம்ம வந்து ஒன்று மென்று பார்த்து வாங்கலாம், இல்லைன்னா வாசனையை பார்த்து வாங்கலாம். வண்டு பூச்சி இந்த மாதிரி வச்சுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வாசனை பார்த்தும் வாங்கலாம், இல்லைன்னா மென்று பார்த்தும் நம்ம வாங்கலாம். வாங்கும்போதே நல்லா காஞ்சு தான் இருந்துச்சு. அதனால் ஒரு ரெண்டு நாள் வெயிலில் மட்டும் நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டேன். பத்து கிலோவுக்கு ஒரு கிலோ வெல்லமோ கருப்பட்டியோ போட்டு ஆட்டணும். நான் இருபது கிலோ வாங்கியிருந்ததுனால ரெண்டு கிலோ வெல்லம் வாங்கிட்டேன். கருப்பட்டி கொஞ்சம் விலை கூடுதலாக இருந்ததுனால வெல்லமே போட்டு ஆட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெல்லம் தான் வாங்கியிருந்தேன். நல்லா காய வச்சுட்டு செக்குக்கும் எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். தேங்காய் எண்ணெய் நம்ம நான் வந்து வீட்லேயே சின்ன மிஷினாக வச்சு ஆட்டுவாங்க பாருங்கள், அதில் கொடுத்து ஆட்டிக்கிட்டேன். அதனால் அவங்க தண்ணி ஊற்றி ஆட்டலை, நான் வெயில்லையும் காய வைக்கலை. ஆனால் எள் வந்து ஆட்டுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் பெரிய செக்குக்கு தான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். பெரிய செக்கில் ஆட்டும்போது அவங்க தண்ணி ஊற்றி தான் ஆட்டுறாங்க. அப்போ இந்த எண்ணெயை நம்ம அப்படியே வச்சுக்க முடியாது. ஆட்டிட்டு வந்து அந்த தண்ணியெல்லாம் வத்துற அளவுக்கு நம்ம வெயிலில் வந்து ஒரு நாலு நாள் வெயில்லையாச்சும் ஒரு ஏடு மாதிரி கட்டி காய வச்சு எடுத்துக்கிறணும். கொஞ்சம் லேசாக தண்ணி இருந்தாலும் நமக்கு சீக்கிரமே கெட்டு போயிடும். நம்ம தாளிக்கும் போதுமே எண்ணெயை ஊற்றினோம் அப்படின்னா படபடன்னு சவுண்டு வரும். அதுலேயே நம்ம தெரிஞ்சுக்கிறலாம் தண்ணி இன்னும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் ஒரு ஏடு மாதிரி கட்டி ஒரு நாலு நாள் நல்ல வெயிலில் வச்சு எடுத்துக்கிறணும். அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அடியில் வந்து அடிமண்டி இருக்கும். அந்த அடிமண்டியோடு வச்சிட்டோம் அப்படின்னாலுமே சீக்கிரமே கெட்டு போயிடும். அதனால் நம்ம அதை அதையும் வேறு பாத்திரத்தில் வடித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நாள் பட கெடாமல் இருக்கும். இந்த எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வாசனையாக டேஸ்ட்டாக இருந்தது. தாளிக்கிறதுக்கு, நம்ம சுடு சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு தேய்ச்சி குளிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த கலப்படமும் இல்லாத நம்மளே வீட்டில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய். கடையில் வாங்கும்போது நிறைய கலப்படம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கும் தெரியலை. செக்கில் எண்ணெய் ஆட்டும் போதே அது கூட வந்து பாமாயில் இந்த மாதிரி ஊற்றி தான் ஆட்டுவாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. அப்படி இல்லாமல் நம்ம வீட்லேயே ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய் உடம்புக்கும் ஹெல்த்தி. இப்போ பாருங்கள், இந்த எண்ணெயை நான் நல்லா வடித்து காட்டுறேன். இந்த அடி மண்டியை வந்து நம்ம செடிக்கு யூஸ் பண்ணிக்கலாம் உரமாக, இல்லைன்னா நம்ம மாட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் வடித்தாச்சு பாருங்கள். அடிமண்டி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
இதுவே ஒரு அரை கிலோ இருக்கும் போல். நம்ம ஒருவேளை சீசன் டைமில் எள்ளு வாங்கினோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட விலை குறைவாக இருக்கும், நமக்கு லாபம்தான். அதனால் சீசன் டைமாக பார்த்து வாங்கி அரைச்சிக்கலாம். இந்த எண்ணெய் நான் எப்படி ஆட்டினேன், எவ்வளோ செலவாச்சு அப்படிங்கிற முழு விளக்கத்தை பார்க்கலாம். ஒரு கிலோ எள்ளு நூற்றி ஐம்பது ரூபா, இருபது கிலோ மூணாயிரம் ரூபான்னு வாங்கினேன். வெல்லம் ரெண்டு கிலோ நூற்றி பத்து ரூபா, அரவக்கூலி ஒரு கிலோ இருபது ரூபா, இருபது கிலோவுக்கு அரவக்கூலி நானூறுரூபா ஆச்சு. எண்ணெய் எட்டரை லிட்ரு கிடச்சிச்சு. புண்ணாக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றரை கிலோ கிடச்சிச்சு. இந்த புண்ணாக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ பன்னெண்டு ரூபான்னு எடுத்துக்கிட்டாங்க. தேங்காய் புண்ணாக்கு தான் விலை அதிகம். இந்த எள்ளு புண்ணாக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு விலை போகிறதில்ல. அதனால் பதினொன்றரை கிலோவுக்கு நூற்றி நாற்பது ரூபா கிடச்சிச்சு. மொத்தம் இந்த எள்ளெண்ணெய் ஆட்டுறதுக்கு எள்ளு மூணாயிரம் ரூபா, வெல்லம் நூற்றி பத்து, ஆட்டுக்கூலி நானூறுரூபா, அப்போ மூணாயிரத்தி ஐநூற்றி பத்து ரூபா ஆகுது. இந்த புண்ணாக்கு விற்ற காசை கழித்தோம் அப்படின்னா மூணாயிரத்தி முந்நூற்றி எழுபது ரூபா ஆகுது. எட்டரை லிட்டர் எண்ணெய்க்கு மூணாயிரத்தி முந்நூற்றி எழுபது ரூபா செலவாகிருக்கு. அப்போ ஒரு லிட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபா. நான் வழக்கமாக வாங்குகிற கடையில் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி எண்பது ரூபான்னு வாங்குவேன் வெல்லம் போட்டு ஆட்டின எண்ணெய். கருப்பட்டி போட்டு ஆட்டின எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி முப்பது ரூபா. அங்கே தான் நான் அந்த எண்ணெயும் கொடுத்து ஆட்டிக்கிட்டேன். அதை கம்பேர் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் இது லாபமும் கூட. அதோட நம்மளே நம்ம கைப்பட அரைச்சி யூஸ் பண்ணும்போது அதில் கிடைக்கிற சந்தோஷமும் தனி தான். ஒருவேளை நீங்களும் உங்கள் வீட்டு யூஸுக்காக நல்லெண்ணெய் ஆட்ட போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவில் நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.